இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு உலக மனித குலத்துக்கு ஒரு வழிகாட்டியா இருந்தாங்க.
ம்.
அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. இந்திய துணை கண்டத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்திய எதிர்ப்பு போராட்டம்.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த vetrimaran வந்து தமிழினத்தின் பெருமை, அதாவது பிரபாகரனுடைய போராட்டத்தையும் vetrimaran வந்து திரைப்படமா எடுத்து வெளியிட்டா நல்லது.
ம். திரைப்படமா எடுக்கணும்னு சொல்றீங்க.
அப்ப அது வந்து அவங்க வேடிக்கை பார்த்துட்டு வெந்ததை தின்னுட்டு விதி வந்து சாகிறது வாழ்க்கை இல்ல.
ம். ம். ம்.
பதவி, இந்த பதவி எல்லாம் என்ன இருக்கு, பதவி பணத்துக்கு எல்லாம் அதுக்கெல்லாம் போய் ஆசைப்பட்டு வாழ்ந்தா இப்ப ராஜபட்ச நிலைமை தான்.
ம். ம். தெரியல.
வடை சுட்டுட்டு தின்னுட்டு இருக்காரு ரகசியமா, வடை சுட்டு மாதிரி தலைமுறைவா அகதியா தான் இருக்காரு.
ம்.
இப்ப தமிழரசன் எல்லாம் ஜனநாயக பாதையில் தான் போராட்டம் பண்ணாரு.
ம். ம்.
இப்ப ஒரு பொதுக்கூட்டம் போனா அதுக்கு 1008 சட்டங்கள், 1008 இது இந்திய அரசு சட்டத்துக்கு உட்பட்டு தான் அவங்க இயக்கம் எடுத்தாங்க.
ம்.
அதை வந்து அவங்கள ஒடுக்குறது, அதிகாரத்தை வச்சு ஒடுக்குறது.
ம். ம்.
இப்ப பிரபாகரன் எப்படி சிங்கள வந்துட்ட போய் என் மொழி உயர்ந்த மொழி, சிங்கள மக்களும் என் தமிழ் மொழியை படிக்கணும்னா பிரபாகரன் போராடினாரு.
ம். ம். Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் தமிழர் நீதி கட்சியினுடைய நிறுவனரும் தலைவருமான சுபா இளவரசன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது வந்து viduthalai திரைப்படம் உங்களுக்கு தெரியும், நல்ல வெற்றிகரமா வந்து vetrimaran எடுத்த அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கும் நீங்க முன்னாடி இருந்த அந்த இயக்கத்துக்கும் வந்து நிறைய தொடர்பு பத்தி பேசுனாங்க. அந்த திரைப்படத்துல வந்து அவருடைய கதைக்கு காரணமா இருந்த தமிழரசன் மற்றும் வந்து கலிய பெருமாள் அவருடைய குடும்பத்துக்கு வந்து திரைப்படம் மூலியமா உதவிகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டது அப்படின்னு ஒரு தகவல். உண்மையா அந்த குடும்பத்துக்கான தேவையான உதவிகள் போய் vetrimaran செய்தார்களா? அந்த திரைப்பட குழுவினர் செய்தார்களா?
முதல்ல வந்து தமிழ் இன மக்கள் சார்பாக வெற்றிமாறனுக்கு வணக்கம். ஏன்னா உண்மையிலேயே வந்து அந்த படம் என்பது உண்மையான சம்பவத்தை வெளிச்சமா வந்தது. ஏன்னா நாங்கள் 84ல இருந்து அந்த நிகழ்வுல நான் நேரடியாக பங்கெடுத்து அந்த வழக்கிலே கூட அவர் கொண்டு வர வழக்கெல்லாம் வந்து அந்த ரயில் விபத்து, காவல் நிலைய நிகழ்வு, இதிலெல்லாம் வந்து நேரடியாக வந்து பாதிக்கப்பட்டோம். நான் அடக்குமுறை, அரசு பயங்கரவாதத்தில் நான் அடக்குமுறைக்கு ஆட்பட்டோம் அப்படிங்கிறதுல நானும் வந்து வெற்றிமாறனுக்கு முதல் பாகத்திலேயே நான் சொன்னேன். அதுக்கெல்லாம் உண்மையிலேயே எல்லாத்தையும் அதுக்கு உண்மை சம்பவத்தை அப்படியே பதிவு செய்தார். அரசுக்கு வந்து ஒரு பதிவை வந்து அவர் நல்ல மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சத்தை வெளிப்படுத்தினார். அப்போ அது அந்த வகையில் அவர் அந்த படமும் நல்லா ஓடிச்சு. நாங்களும் நிறைய வந்து கிராமப்புறங்களில் எங்கள் பகுதியில் நிறைய இப்போ கூட தனியாக எடுத்து போட்டு பார்க்கணும் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அந்த படம் ஓடிச்சு. vetrimaran வெற்றிகரமான ஒரு படத்தை தமிழ் மக்களுக்கு விடுதலைங்கிற உணர்வை ஊட்டி வளர்த்துருக்கிறாரு. அவர் மேலும் மேலும் அந்த மாதிரி ஒரு படத்தை, வரலாற்று படத்தை இப்படி எடுக்கிறது தான் அது பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவர் தமிழரசன் தாயார் சமாதி இன்னும் ஒன்றும் கட்டல, அந்த இடத்துக்கு போக முடியாது. செப்டம்பர் 1 வந்ததுன்னா மருதல மாணிக்கம் வந்து தமிழரசன் பிறந்த ஊர், அந்த ஊருக்கு யாருமே போக முடியாது. அந்த ஊர்ல இருக்கிறவங்க இது வரைக்கும் தமிழக அரசு வந்து தெரிஞ்சு செய்யறாங்களே தெரியாம செய்யறாங்களே தெரியல. இது வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரமான, உலகத்திலேயே நடக்காத ஒரு, இந்திய அரசு சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயல்.
ஏன் அந்த ஊருக்கு போக முடியாது? ஏன் அந்த ஊருக்கு போக முடியாதுன்னு சொல்லி
தமிழரசன் செப்டம்பர் 1 இறந்துட்டாரு, வீரமரணம் அடைஞ்சாரு. அதுக்கு வந்து விழா எடுத்துடக்கூடாது. அந்த விழா எடுக்கிறது மூலமா தமிழ்நாடு எழுச்சி பெற்றுடும், தமிழ்நாடு விடுதலை அரசியல் வீறு கொண்டு எழும் அப்படிங்கிறது இவங்க மடத்தனமா சிந்திக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடுங்கிறது வந்து அது பூமி உருவானதிலிருந்து இது இயல்பா உருவான மொழி. சங்க இலக்கியங்கள், ஐம்பெரும் காப்பியங்கள், தொல்காப்பியம், நம்ம எல்லா நிலையிலுமே இன்னைக்கு சிந்து சமவெளி நாகரிகம் கீழடியிலிருந்து எல்லாமே மிகப்பெரிய ஒரு வரலாற்று பதிவு இது. இப்போ இது பூமி உருவானது இயல்பா உருவானதுதான் செம்மொழி, தமிழ் மொழி. இது வந்து தமிழ்நாடு தனியாவே இருக்கு. இவங்க ஒண்ணும் இப்ப வந்து இப்ப ஆங்கிலேயர் வணிகத்துக்கு வந்தவங்க, ஐரோப்பியர்கள் வணிகத்துக்கு வந்தவங்க, வடநாட்டுக்காரங்களும் வணிகத்துக்கு வந்தவங்க, தெற்காசியவே ஆண்டவங்க, வரலாறு சொல்லுது. அப்போ இது வந்து இவங்க ஏதோ வந்து தமிழ்நாடு எழுச்சி பெற்றுடும், தமிழ்நாடு தனியா, ஏற்கனவே தனியா இருக்கு, ஏற்கனவே தனிநாடு தமிழ்நாடு தனியா இருக்கு.
ஏற்கனவே வந்து என்னன்னா ஒரு சில அமைப்புகள் வந்து கையில வந்து தீவிரவாதத்தை வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா இது தமிழருடைய தமிழ்நாட்டுல வந்து இதுவரை எந்த இதுவும் இல்லாத ஒரு இது வந்து மறுபடியும் வருமோ ஒரு அச்சம்தான் இருக்கு. அதனாலதானே வந்து அது எல்லாமே வந்து
ராஜேந்திர சோழன் வந்து தெற்காசியாவே ஆண்ட வரலாறு படிச்சிருக்காங்க, இருக்கு, பதிவு இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து இங்க தமிழ்நாடு மொழி சிதைக்கப்படும் போது, இனம் அழிக்கப்படும் போது அவங்க ஜனநாயக ரீதியான ஒரு வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு நம்ம ஏன் எதுக்கு சொல்றோம்? ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்து முழுவதும் கனிம வளங்களை கொள்ளையடிச்சாங்க, உழைப்பை சுரண்டினாங்கிறதால தானே இங்க மக்கள் பாதிக்கப்படுறாங்கிறதால தான் போராடினாங்க. 18ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பிய கண்டங்கள்ல தேசிய இன விடுதலை போராட்டம் அப்படிதான்.
அவங்க மொழி சிதைக்கப்படும் போது இன மொழி ஆதிக்கம், அந்நிய மொழி ஆதிக்கம். இப்ப ஹிட்லர் வந்து என்ன மொழி என்ன போறது, உலகத்தையே வந்து ஆளணும், ஜெர்மனி மொழி உலகத்திலே சிறந்த மொழி, ஜெர்மனியர்கள் உலகத்திலே சிறந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு மொழி ஆதிக்கம், இன ஆதிக்கத்தை அடிப்படையா வச்சுதான் போர் தொடுத்தான். அது ஜெயிச்சுதா? அப்படிதான். இப்ப நாம வந்து தமிழ்நாடு, தமிழ் மொழி வந்து செம்மொழி, இந்த மொழியில ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி இருக்குது இயல்பு. என் மொழி தாய்மொழி, என்னுடைய தாய்மொழி தமிழ், என்னுடைய இனம் தமிழ் இனம். அப்ப என் செம்மொழின்னு எப்படி வந்தது? இப்ப நான் வந்து என் மொழி வந்து கன்னட மொழி என்னுடைய மொழியில இருந்து தான் உருவாச்சு, தெலுங்கு மொழி என்னுடைய மொழியில இருந்து தான் உருவாச்சு, மலையாள மொழி என்னுடைய மொழியில இருந்து தான் உருவாச்சு, உலகத்திலேயே மூத்த மொழி. அதனால உலக மக்கள் எல்லாம் என்னுடைய தமிழ் மொழியை படிக்கணும், நான் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்னு நான் சொல்லலையே. என்னுடைய மொழியில நான் படிக்கணும்.
என் மொழி அழிந்து விடக்கூடாது.
மொழி என்பது நம்ம முகவரி, நம்ம முகவரி, நமக்கு உயிர், நமக்கு முகவரி. அது இல்லாத நம்ம என்ன செய்ய போறோம்? நமக்கு எல்லாம் உலகத்துல வந்து அவங்கவுங்க தாய்மொழி தானே அவங்கவுங்களுக்கு முகவரி ஆகும். இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, இயல்பா நீங்க ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தா ஊக்கமா இருக்குமா, பொட்டிப்பால் கொடுத்தா ஊக்கமா இருக்குமா?
தாய்ப்பால் தான் சிறந்தது.
அதான் இயற்கையான அவங்களுக்கு சக்தி கொடுக்குது, இயற்கை சக்தி. அப்போ அதே போலதான் நம்ம வந்து தமிழ் மொழியில எளிமையா நம்ம அறிவியல் படிக்கலாம், பொறியியல் படிக்கலாம், மருத்துவம் படிக்கலாம். இப்ப இலங்கையிலே வந்து தமிழ்ல வந்து பொறியியல் படிக்கலாம், மருத்துவம் படிக்கலாம். சிங்கப்பூர்ல தமிழ்ல பொறியியல் படிக்கிறாங்க, மருத்துவம் படிக்கிறாங்க, அறிவியல் படிக்கிறாங்களே. தமிழ்நாடுங்கிற தமிழ்நாடு இங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு மொழி கொள்கையில என்ன உங்களுக்கு மற்ற மொழியை விருப்ப பாடமா அறிவிச்சுட்டு போக வேண்டியதுதானே.
இப்ப இன்னொரு ஒரு கேள்வி, நல்ல கேள்வி. இப்ப ஏன்னா நீங்க வந்து இந்த தமிழர்கள் தமிழருக்காக வந்து போராடியான நீங்கள் seeman தமிழருக்காக குரல் கொடுக்கிறாரு, அதே போல வந்து thirumavalavan அவர்கள், அதே போல வந்து நம்ம velmurugan, இப்படி மும்மாரியா வந்து தனித்தனியா நீங்க பிரிஞ்சு கிடப்பது வந்து ரொம்ப கஷ்டமான. எல்லாமே நீங்க தமிழ் ஆர்வலர்கள், தமிழுக்காக வந்து குரல் கொடுப்பவர்கள், தமிழருக்காக கட்சி நடத்துபவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஏன் வந்து அது வந்து உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாம போயிடுச்சு?
இப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல எப்படி தமிழ்நாட்டு மக்கள் மொழியால் இனத்தால் ஒன்றுபட்டாங்க, ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே மொழியால் இனத்தால் எப்படி ஒன்றுபட்டாங்க, இப்ப செயலெட்டு போராட்டத்தை கூட பாத்துங்க ஒன்றுபட்டாங்க. போராட்டம் தமிழ் இனத்தை ஒன்றிணைக்கும். இப்ப சாதி ரீதியா வந்து செயல்படுறாங்க, மத ரீதியாகவும் செயல்படுறாங்க, தமிழ் இனத்தை அப்படி பிரிக்கிறாங்க. இப்ப மொழியால் வந்து இப்ப மொழி உணர்வோடு இன உணர்வோடு செயல்படக்கூடியவங்க எல்லாம் ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, பதவிக்கு அந்த இதுக்கு போயிடுறாங்க. இப்ப அவங்க எல்லாம் வந்து ஒரு நிலைப்பாடு வரும்போது, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இதுக்கு முன்னாடி, இப்ப seeman ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாரு, thirumavalavan ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாரு, velmurugan ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாரு. இப்படி அவங்கவுங்களும் வந்து சட்டியில இருக்கிறது தான் ஆப்பையில வரும்.
இப்ப நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, தீவிரவாதிகளா ஆயிருங்க, தமிழ் தீவிரவாதிகளா ஆயிருங்களே, நீங்க வன்முறை எடுக்கிறீங்களே அப்படின்னு. யார் இங்க வன்முறை எடுக்கிறது? பிரபாகரன் வன்முறை எடுத்தாரா? தமிழரசன் வன்முறை எடுத்தாரா? நான் வன்முறை எடுத்தேனா? நான் என் கையில என்ன துப்பாக்கியா இருக்கு? அரசாங்கத்தின் எல்லாம் மத்திய அரசுன்றதான் எல்லா அதிகாரமும் இருக்குது. இப்ப மாநில அரசினுடைய இப்ப மொழி உரிமையை கூட அவங்க பறிச்சுக்கிட்டாங்க. யார் வன்முறை தூண்டுறது? அவங்க துப்பாக்கி குழாயில இருந்து தான் எல்லாத்தையும் வச்சு நிர்வாகம் பண்றாங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன உரிமை தேவை? அவங்களுக்கு வந்து இன்னைக்கு கல்வி உரிமையை பறிச்சுட்டாங்க, எல்லா காவிரி உரிமையை பறிக்க, எல்லா நதிநீர் எல்லா உரிமையும் பறிச்சு எடுத்துக்கிட்டு மேலும் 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 இங்க மொழி சிதைக்கப்படும் போது, இனம் அழிக்கப்படும் போது, எனக்கு முகவரி சிதைக்கப்படும் போது நான் அப்புறம் என்னுடைய வாழ்வியல் நான் வெளிச்சா நான் போராடதான் ஆகணும், வேற வழி இல்லை.
இல்ல, அதுக்காக வந்து தமிழக முதலமைச்சர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய stalin அவர்கள் வந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்தை அன்னைக்கு பல உங்களுக்கு தெரியும், பல வழக்குகளை வந்து வெற்றி பெற்று தமிழர்களுடைய நிலையாட்டி இருக்கார்ல, அதை நீங்க எப்படி வரவேற்கிறீங்க?
இப்போ அது ஒரு பக்கம் முயற்சி திருவினை ஆயிடுச்சு, நல்ல ஒரு தீர்ப்பு ஜட்ஜ் இதாயிருக்கு.
அது ஜனநாயக முறையில தானே கடைசியா வெற்றி பெறுகிறது.
ஜனநாயக எல்லாமே எல்லா நிலையிலுமே இன்னைக்கு வந்து இப்ப அவங்களுக்கு வந்து இது எவ்வளவு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம், எவ்வளவு பெரிய பாதிப்பு, எவ்வளவு பெரிய இழப்பு. இன்னைக்கு வந்து ஒரு பல்கலைக்கழகங்களுக்கு வந்து இதெல்லாம் இவங்களுக்கு அதிகாரம் இருக்கு, தமிழக அரசுக்கு அதிகாரம் இருக்குது. ஏன்னா மக்கள் பிரதிநிதி. இங்க தமிழ்நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை, இதுக்கு மேல கவர்னரே கூடாது. இது ஆங்கிலேயனுடைய வழிமுறை, ஆங்கிலேயனுடைய சட்டம் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆங்கிலேயம் தான் மெக்கலேங்கிற ஒரு பிறப்பு, அவன் தான் இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்தான், அதெல்லாம் தூக்கி எறியணும். மத்திய அரசு கல்வியெல்லாம் ஏத்துக்க வேண்டியதில்லை. அவங்க வந்து இங்க ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு நாடு கிடையாது, பல்வேறு மொழி பேசக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட துணை கண்டம் இது இந்தியா.
பல்வேறு மொழிகள்
இந்திய அரசாங்கம், இந்திய ஒன்றிய அரசாங்கம் தான் இருக்கு, ஒன்றியம் தான் இங்கே. அப்ப இந்த சூழ்நிலையில இந்திய அரசு சட்டமே சொல்லுது, நிறைய வேர்ல்டு சட்டம் வந்து இந்தியா கையெழுத்து போட்டிருக்காங்க. பாரிஸ் ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாங்க. அப்ப வந்து இங்க நிலக்கரி பயன்படுத்தக்கூடாது, சுற்றுப்புற சூழல் அதிகமா பாதிக்கப்பட்டு போச்சு, பூமி வெப்பமாயிடுச்சு, அப்ப பூமியை பாதுகாக்கணுங்கிற ஒரு முறையில இவங்க இந்தியா கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்ப இந்த நிலையில இங்கே தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை ஏன் அவங்க இந்திய அரசாங்கம் திட்டமிட்டு பறிக்கிறது, தமிழர்களை இழிவுபடுத்துறது, காவிரி பிரச்சனையை உருவாக்குறது, கச்சத்தீவை சிங்கள வண்டை கொடுக்கறது, முல்லை பெரியார் அணை மலையாளிகள்ட்ட கொடுக்கறது, தேவிகுளம் பீர்மேடு கண்ணகி கோயிலையும் அங்க மலையாளிகிட்ட கொடுக்கறது, கொடகுல இருந்து கோலார் தங்கவயலு பெங்களூர் எல்லாமே உங்களுக்கு தெரியும், தமிழனுக்கு சொந்தமானதுதான். திருப்பதியும் தமிழனுக்கு சொந்தமானதுதான். இப்ப சித்தூர் யாருக்கு சொந்தமானது, பாலாறு யாருக்கு சொந்தமானது? வெள்ளைக்காரா இருக்கும் போதெல்லாம் இந்த தமிழ்நாட்டோட தான் இருந்தது. இதெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள், எதிர்கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இந்த கட்சிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தமிழ்நாட்டு மக்களுக்காக தானே கட்சி தொடங்கியிருக்காங்க. இம்புட்டு உரிமையை இழந்திருக்காங்களே.
இப்ப தமிழ்ல படிச்சுட்டு தமிழ்நாட்டுல வேலைக்கு வர முடியல.
ம்.
ஆங்கிலேயன் காலத்துல எப்படி இருக்கோ அதே மாதிரி தானே சட்டம் இருக்கு.
ம். இன்னும் மாறவில்லை.
இன்னும் மாறவில்லை. அதனாலதான் இந்த மாரி இது தமிழ் தீவிரவாதிகள் உருவாகிறதுக்கு காரணம் என்ன? இப்ப தமிழரசன் எல்லாம் ஜனநாயக பாதையில் தான் போராட்டம் பண்ணாரு.
ம். ம்.
இப்ப ஒரு பொதுக்கூட்டம் போனா அதுக்கு 1008 சட்டங்கள், 1008 இது இந்திய அரசு சட்டத்துக்கு உட்பட்டு தான் அவங்க இயக்கம் எடுத்தாங்க.
ம்.
அதை வந்து அவங்கள ஒடுக்குறது, அதிகாரத்தை வச்சு ஒடுக்குறது.
ம். ம்.
இப்ப பிரபாகரன் எப்படி சிங்கள வந்துட்ட போய் என் மொழி உயர்ந்த மொழி, சிங்கள மக்கள் என் தமிழ் மொழியை படிக்கணும்னு பிரபாகரன் போராடினாரு.
ம். ம்.
தமிழரசனுமா போராடினாரு இல்லையே.
இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்துக்காக.
அப்ப ஆங்கிலேயன் ஆட்சியில இருந்ததை விட இவங்க சிங்கள பேரினவாதம், இந்தி பேரினவாதம்.
ம். ம்.
இப்ப இந்தி பேசக்கூடிய ஒரு இனம் எங்க இருக்குது, ஒரு நாடு எங்க இருக்குது?
ம்.
இதுலதான் vetrimaran பதிவு செய்ததுல அந்த viduthalai படத்துல இவங்க எல்லாம் தமிழரசன், நம்ம புலவர் கலிவர்மா எல்லாம் போராட்ட காலத்துல இருக்கும் பொழுது அது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
ம். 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 ம்.
அப்போ இவங்களெல்லாம் வந்து வானிலையிலிருந்து சிந்தனை தோன்றியது, வானிலையிலிருந்து சிந்தனை தோன்றி நம்ம மொழி சிதைக்கப்படுது, இனம் அழிக்கப்படுது அப்படின்னு போராட்ட காலத்துல ஜனநாயக பாதைக்கு வந்து ஜனநாயக பாதத்தை இந்த அரசு பயங்கரவாதம் அதை ஏத்துக்கல.
ம். சிந்தனை தோன்றியது. ம். ம்.
அவங்க ஆயுதம் வச்சு ஒடுக்கும் பொழுதுதான் தன்னுடைய தானும் வந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்காக ஆயுதம் ஏந்தக்கூடிய ஒரு நிர்பந்தம் தான்.
ம். ம்.
பிரபாகரனும் அப்படிதான், தமிழரசனும் அப்படிதான், இப்ப இருக்கக்கூடிய உலக மாற்றமும் அப்படிதான் ஏற்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
நீங்க ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு மக்களுடைய உணர்வுகளை மதிக்காம நீ ஆயுதம் கொண்டு நீ ஒடுக்கும் பொழுது அந்த ஆயுதம் என்பது இருமுனை கூறு.
ம். ம்.
அது எதிரி சரியா பயன்படுத்தலைன்னா இப்ப ஹிட்லர் நிலைமை தான்.
ம்.
அவன்கிட்ட எவ்வளவு பெரிய இராணுவம் இருந்தது, எவ்வளவு பெரிய படை இருந்தது, அப்ப உலகத்தையே பிடிச்சி மிகப்பெரிய போர் நடத்தினானே, அவனே தோத்துட்டானே.
ம். ம்.
இப்ப ராஜபட்ச நிலைமை என்னாச்சு?
ம்.
அப்ப அந்த மக்களால் வந்து தூக்கி எறியப்பட்டாங்க.
ம்.
அப்ப எவ்வளவு பெரிய படுகொலை என்னாச்சு? இப்ப 1.5 லட்சம் பேர் இப்ப ஒரே இடத்துல கொன்னாங்க, 3.5 லட்சம் ஈழத்தமிழர்களை கொன்னாங்க.
ம். ம்.
இது உலகத்துல எல்லாமே மிகப்பெரிய ஒரு படுகொலை இல்லையா?
கொடூரமான ம்.
கொடூரமான படுகொலை இல்லையா? பிரபாகரன் தான் ஒரு மொழிக்காக இனத்துக்காக போராட்டம் பண்ணாரு.
ம்.
அவரை நீங்க
தமிழருக்கு தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு போறாங்க.
அவரு கொள்கைக்காக போராடினாரு. அவர் பையன் என்ன தவறு செய்தாரு? அவரை எப்படி படுகொலை செய்யலாம்? அது ஏன் இந்தியா வந்து அதை கண்டிக்கல? தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு போர் நடத்தி இருக்கணும்.
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து நான் வந்து என் மொழி சிதைக்கப்படும் போது, இனம் அழிக்கப்படும் போது நான் வேடிக்கை பார்த்தேன்னா நாளை வரலாறு என்னை மன்னிக்காது அப்படிங்கிறதான் உலக நீதி.
ம். ம்.
அப்ப வேர்ல்டு சட்டம் என்ன சொல்லுது? நீ ஒரு தவறு செய்யறாங்க, தவறு நடக்குது அப்படின்னா அந்த தவறை நீ வேடிக்கை பார்த்தா அது குற்றம்.
ம்.
அதை வந்து தவறு செய்யறவனை விட தவறு செய்யறதுக்கு உடந்தையா இருக்கிறான்னு பாருங்க, அவன் தான் குற்றவாளி.
ம். ம்.
அப்ப அதை நாம தவறு செய்யறதுக்கு வந்து உடந்தையா இருக்கிறவன் தான் முதல் குற்றவாளி. அப்ப அதை நாம வந்து அப்ப நாம அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்ப உண்மையான குற்றவாளியை நம்ம அம்பலப்படுத்தலைன்னு சொன்னா நாளைக்கு நம்ம வரலாறு நம்மளை மன்னிக்காதுங்கிற அடிப்படையில் தான் நான் போராட்ட காலத்துல இறங்கி, அப்போ என்ன போல எனக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க போராட்ட காலத்துல தமிழரசன்ல இருந்து புலவர்ல இருந்து பிரபாகரன்ல இருந்து இப்படி ஒரு வரலாறை உருவாக்கி தமிழினத்துக்கு கொண்டு போறாங்க.
ம். ம். ம்.
அப்ப அது வந்து அவங்க வேடிக்கை பார்த்துட்டு வெந்ததை தின்னுட்டு விதி வந்து சாகிறது வாழ்க்கை இல்ல. பதவி, இந்த பதவி எல்லாம் என்ன இருக்கு, பதவி பணத்துக்கு எல்லாம் அதுக்கெல்லாம் போய் ஆசைப்பட்டு வாழ்ந்தா இப்ப ராஜபட்ச நிலைமை தான். இப்ப ராஜபட்ச நிலைமை என்ன ஆச்சு? வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு, தலைமுறைவா வடை சுட்டுக்கிட்டு தின்னுட்டு இருக்காரு ரகசியமா.
எங்க இருக்கிறாருன்னே தெரியல,
வடை சுட்டு மாதிரி தலைமுறைவா அகதியா தான் இருக்காரு. அப்போ ஒரு பெரிய எல்லாமே ஆயுதம், உலகம் பன்னாட்டு படையெல்லாம் கொடுத்து ஒரு நாட்டு மேல படையெடுத்து மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு செஞ்சாங்க ஈழ தமிழர்கள் மீது. இப்ப அந்த தலைமை தாங்கி நடத்தி கொண்டு போற ராஜபட்ச என்ன ஆனாரு? அவருக்கு தூக்கில போடணும் இல்ல, அவரை வந்து இதை எந்த கண்டிக்கணும் இல்லையா? இவ்வளவு பெரிய உலகமே பாக்குது இது படுகொலை, இனப்படுகொலை. அப்படி தமிழனுடைய உயிர் என்ன கிள்ளுகின்ற கீரையா? அப்ப உலக மனித குலத்துக்கு யாதும் ஊரே யாவரையும் கையில சொல்லி ஒரு உலக பொதுமறை திருக்குறளை வந்து சொல்லி உலக மக்களுக்கு மனித குலத்துக்கு வாழ்வியல் நெறிமுறை சொன்ன ஒரு தமிழினத்துக்கா இப்படி ஒரு அவமானம் என்ன? தொடர்ந்து அழிவு இழிவு எல்லா நிலையும் சேரும்போது தமிழினம் வந்து அது எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது. அது சாதி ரீதியா மத ரீதியா நீ பிரிச்சு பிளவுபடுத்தி மதுவை கொடுத்து நீ போதையை நீ வந்து கொடுத்து மக்கள் மத்தியில வந்து நீ மத்திய அரசு திட்டமிட்டு மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை மறைமுகமா நடத்திட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி தான் போகுங்கிறது தான் வரலாறு.
வரலாறு நிச்சயமா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அவர் vetrimaran சொன்னீங்க. vetrimaran கிட்ட வந்து உங்களுடைய அந்த ரியல் ஸ்டோரின்றாங்களே, அவர் எப்பவுமே வந்து என்னன்னா ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில தான் ஒரு திரைக்கதமா பண்றாரு. அன்னைக்கு ஸ்டோரியை வச்சு நீங்க பேசியிருக்கலாம்ல அவரோட.
இப்ப அதுல கதையில பாத்தீங்கன்னா இது எல்லாமே கற்பனை அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாங்க.
ஆமா,
அப்படி சொன்னாதான் படத்தை வெளியிடுவாங்களாமா, அப்படி சட்டம் இருக்கு. அதனால வந்து அவரு அந்த அந்த காலகட்டத்துல இந்த இதை கொண்டு வரும்போது பல இடர்பாடுகள் அவருக்கும் வந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் இதை வெளியிட்டிருக்காரு. மேலும் மேலும் வந்து உண்மை சம்பவம் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து வீரம் செழித்த போராட்டத்தை உலக மனித குலத்துக்கு பறைசாற்றி இருக்கிறாங்க. அந்த வகையில இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு உலக மனித குலத்துக்கு ஒரு வழிகாட்டியா இருந்தாங்க. அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. இந்திய துணை கண்டத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்திய எதிர்ப்பு போராட்டம். அதுபோல ஜல்லிக்கட்டுக்கான போராட்டமும் அது. இதெல்லாம் வந்து இந்த vetrimaran வந்து தமிழினத்தின் பெருமை, அதாவது பிரபாகரனுடைய போராட்டத்தையும் vetrimaran வந்து திரைப்படமா எடுத்து வெளியிட்டா நல்லது. ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் வந்து மக்களிடையே இதை நிதி திரட்டி அவர் செய்யலாம். மக்கள் பெரும்பான்மை மக்கள் ஆதரவு இருக்கு. இதை போல மக்கள் தான் எல்லாம் கதாநாயகர்கள். மக்கள் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. மக்கள் தான் எல்லாத்தையும் வழி நடத்தக்கூடியவங்க. இந்த அரசாங்கத்துக்கு வரி பணம் கட்டுறவங்க யாரு? உழைக்கக்கூடிய மக்கள் தான். இந்த உழைக்கக்கூடிய மக்களுடைய ரத்த வேர்வையில தான் எல்லாமே இயங்குது. அந்த மக்களை வந்து நம்ம நல்வழிப்படுத்தி அந்த மக்களுக்கு நல்ல ஒரு வரலாற்றை சொல்லி கொடுக்கறது என்பது நாளை எப்படி நம்ம 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்வியல் மனித வாழ்வியல் நெறிமுறையை ஐயன் திருக்குறளை சொல்லி கற்பித்து அவர் பதிவு பண்ணது இன்னும் அது உயிரோட்டமா இருக்கு இல்லையா?
தொல்காப்பியர் இருந்த அறிவியல் விஞ்ஞான தமிழ் நெறிமுறையை சொன்னது இன்னும் உயிரோட்டமா இருக்கு இல்லையா? அது 7000 ஆண்டுங்கிறாங்க தொல்காப்பியத்தை. இப்படி நம்ம ஒரு காப்பியத்தை vetrimaran போல உள்ளவங்களாம் இல்லை, நாங்கெல்லாம் எங்க வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் சிறை 13.5 வருஷம் சிறையில, இன்னைக்கு 16 வருஷம் கண்டிஷன் போட்டுட்டு உட்காந்துருக்கிறேன். எந்த வகையிலும் நான் மொழி உணர்வு இன உணர்வோட செயல்படக்கூடாதுங்கிற பொழுது இந்திய இனவெறி அரசு என்ன கழுகு பாறை பார்த்து என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இளமை காலம்லாம் சிறையில ஓட்டி என்னை சொல்லொன்னா துயரத்துல கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி கொச்சப்படுத்தி சிறைப்படுத்தி இன்னைக்கு கொண்டு வந்து நிக்கிறாங்க. அப்போ ஒரு ஜனநாயக ரீதியா செயல்பட வெளிப்படையா வாங்குங்கிறாங்க. ஒரு தட்டியை வச்சாலும், மாவீரர் தினத்துக்கு தட்டி வச்சாலும், செப்டம்பர் 1 தட்டி வச்சாலும், உலக தாய்மொழி தினத்துக்கு தட்டி வச்சாலும் அதுக்கு ஒரு கேஸை போடுறாங்க.
சொல்றேன்.
ஆனா பெரிய பெரிய கட் அவுட் எல்லாம் வைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் கேஸை இது பண்றது. அப்ப மறைமுகமா என்னை வந்து அழிக்கவும் நினைக்கிறாங்க. அப்ப என்ன படுகொலை செய்யப்பட்டு வெடிகுண்டு வீசி படுகொலை செய்ய முயற்சி பண்ணவங்களை கூட உடனே போலீஸ் பாதுகாப்போட கொண்டு வந்து விமான நிலையத்தில் ஏற்றி வெளிநாடு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீ தமிழுக்காக போராடினா உன்னை அழிச்சிருவாங்க. அப்ப மறைமுகமா பிரபாகரன் அழிச்சது போல, தமிழரசன் அழிச்சது போல நீ வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும், நீ வந்து தமிழ் உணர்வோடு எதுவும் செயல்படக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்க தமிழ் எதிரிகள் வந்து நம்மளை சூழ்ந்து நிற்கிறதால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் என்ன, நம்ம அது அரசு பயங்கரவாதத்துக்கு வந்து பயந்துக்கிட்டு அவங்க அச்சப்பட்டுக்கிட்டு நீங்க உண்மையா ஜனநாயக ரீதியான ஒரு செயல்பாடுகள் கூட நீங்க வெளிப்படையா நிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
நிச்சயமாங்க உங்களுடைய எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பை வந்து vetrimaran அவர்கள் வந்து மேதகு பிரபாகரனுடைய வாழ்க்கை வரலாற்றை நிச்சயமா திரைப்படமா எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நன்றி,
நன்றி, வணக்கம். நன்றி.